Welcome back to my channel. நிறைய பேர் ஃபோன் பண்ணி வந்து tnea இன்ஜினியரிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சான்னு கேட்டுட்ருக்காங்க. tnea இன்ஜினியரிங்கோட அட்மிஷன் ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. பட் கவுன்சிலிங் வைஸ் வந்து ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. பட் இன்னும் வந்து மேனேஜ்மெண்ட்டில் வந்து நீங்கள் சீட் போட்டுக்கலாம். மேனேஜ்மெண்ட்டில் எப்படி சீட் போட்டுக்கலாம்னா, அந்த கவுன்சிலிங் முடிஞ்ச சீட்ஸ் எல்லாமே லேப்ஸாக தான் இருக்கும். அந்த மாதிரி லேப் சீட் எல்லாமே வந்து நீங்கள் காலேஜை போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டை சீட் போட்டுக்கலாம். பட் இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் மட்டும் வராது. ஏன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட் வராமல் இப்போ வந்து நிறையா காலேஜஸ் வந்து லேப் சீட் வந்து மேக்ஸிமம் டொனேஷன் கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட் ஃபில் ஆனால் போதும்னு சொல்லி எல்லாருமே அட்மிஷன் போட்டுட்ருக்காங்க. பெரிய பெரிய காலேஜ்லேயும் ஒரு சில பிரான்ச்சஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் காலேஜை அப்ரோச் பண்ணி வேக்கன்சி இருக்கான்னு கேளுங்க. கண்டிப்பாக வந்து எல்லா காலேஜஸ்லேயும் வந்து ஒன்று ரெண்டு சீட்ஸ் வந்து வேக்கன்சி இருக்குது. நான் சொல்கிற டாப் காலேஜஸில், மிட் லெவல் காலேஜஸில் வந்து எல்லா கோர்லேயும் வந்து வேக்கன்சி இருக்குது. மிட்டோட கொஞ்சம் லோயர் லெவல் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரான்ச்லேயும் வந்து வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா டைரெக்டாக வந்து காலேஜை தான் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். காலேஜில் அப்ரோச் பண்ணி வந்து இப்போ நீங்கள் அந்த டொனேஷன் கான்செப்ட் நிறையா காலேஜஸில் இல்லை. ஏன்னா வந்து இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் சீட்டும் வந்து க்ளோஸ் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் காலேஜை டைரெக்டாக அப்ரோச் பண்ணுங்கள். இதே இது வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ அந்த கன்வெர்டட் கிறிஸ்டின்ஸ் இருக்கிறவங்களுக்கு பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வந்து வந்துடும். அவங்க மேனேஜ்மெண்ட்டில் இருந்தாலும் வந்து அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் வந்துடும். ஸோ இந்த கம்யூனிட்டி பீப்புள் வந்து இப்போ நீங்கள் டாப் லெவல் காலேஜஸை நீங்கள் மூவ் பண்ணி வேக்கன்சி சீட் இருந்தால் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் வராது. பட் இதே இது கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்தாலும் உங்களுக்கு வந்து புதுமை பெண் அந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களா அந்த ஸ்கீம் வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்தாலும் உண்டு. ஸோ அதனால் வந்து யாருமே வந்து படிப்பை வந்து ட்ராப் அவுட் பண்ணாதீங்க. அதே மாதிரி தமிழக கவர்மெண்ட் வந்து நிறையா இடத்துல வந்து ஸ்டால் போடுறாங்க, உயர்வுக்கு படின்னு. உயர்வுக்கு படின்னு சொல்லி வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்டால் பண்ணி வந்து எல்லாருமே வந்து ஒரு டிகிரி படிக்கணும்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அண்டு கல் பள்ளி கல்வித்துறையும் வந்து முயற்சி எடுத்து எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் கலெக்டரேட் மீட்டிங் போட்டு எல்லா ஊர்லேயும் வந்து உயர்வுக்கு படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. எல்லாருமே வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களால் ஏன் படிக்க முடியல, என்ன சிரமங்கள்னு சொல்லி அந்த மீட்டிங் ஃபுல்லாக வந்து கலெக்டரேட் தான் வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் உண்மையிலே வந்து உங்களால் ஃபீஸ் கட்ட முடியலையா, உங்களுக்கு வேறு என்ன பிரச்சனை, அந்த மாதிரிலாம் நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் அந்த உயர்வுக்கு படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது.
எல்லா நாளுமே நடக்குது. இந்த திங்கக்கிழமை நடக்குது, புதன்கிழமை நடக்குது. நீங்கள் அந்தந்த ஜோனில் கே ஊரில் கேட்டாவே தெரிஞ்சிடும். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஏன் உங்களால் வந்து மேலே படிக்க முடியலன்னு உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அங்கே கலெக்டரேட்டில் வந்து உங்களுக்கு எல்லா கோரிக்கையையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜில் ஜாயின் பண்ணி ஒரு சில நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சார் எனக்கு இந்த காலேஜ் ஒரு புதுசாக ஒரு இதாக இருக்குது சார்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ அதாவது இது வந்து டிரான்சிட் பீரியட்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கூலிங் படித்ததுக்கும் காலேஜ் படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது வந்து நீங்கள் அதை ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரை அதே செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அட்லீஸ்ட் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரை அதே செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது இப்போ நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் காலேஜுக்கு போனதுனால வந்து உங்களுக்கு ஒரு அந்நியமாக தெரியும். ஸோ இது வந்து போக போக உங்களுக்கு புரியும். அதனால வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல, ஏன்னா அது வந்து ஒரு இன்செக்யூர் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். இதையே கடந்து தான் நீங்கள் வரணும். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு ஃபீலுக்காக வந்து நீங்கள் காலேஜ் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி வந்து எல்லா காலேஜ்லேயும் வந்து ஓரியன்டேஷன் சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கும். ஸோ ஓரியன்டேஷன் சொல்லி எல்லா பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்டை கொண்டு வந்து ஸ்பீச் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள டீம் பில்டுக்கு வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க. அது எல்லாமே சந்தோஷமாக வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கலந்துக்கோங்க. இந்த கலந்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கும் கூட இருக்கிற பேர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கும் ஃபேக்கல்ட்டிக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ இதை வந்து இந்த ஓரியன்டேஷன் வந்து ஒரு நல்லபடியாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஓரியன்டேஷன் வந்து உங்களுக்கு ஒரு மெமரபுளாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக பாடம் நடத்த மாட்டாங்க, பாடத்தை தவிர மிச்சம் எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து சந்தோஷமாக வந்து ஓரியன்டேஷனை என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் என்னது எல்லா காலேஜுமே வந்து அகாடமிக்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் enjoy your induction program. Bye.